Welcome friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான பொடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நாம் பொடி பண்ணுறதுக்காக முருங்கைக்கீரையை நல்லா பூச்சியெல்லாம் இல்லாமல் சுத்தமாக ஆஞ்சி எடுத்து வச்சுட்டு ரெண்டு நாள் வந்து நிழல் வாட்டத்தில் காய வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி கிடைக்கும். நாம் இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம வறுக்கிறதுக்கு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பருப்பை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பருப்பு ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாவும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்து நம்ம நல்லா பொரிய விடலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். நான் கருப்பு எள்ளு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணா வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு பத்து பல்லு போல் பூண்டையும் நம்ம இதோட சேர்த்துட்டு இருபத்தஞ்சு போல் காஞ்ச மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொறுமையாக இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இன்னொரு கடாயை வச்சுட்டு அந்த கடாயில் வந்து எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்ல. கடாய் சூடானதும் நம்ம காய வச்சு எடுத்து வச்சிருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா பெரட்டி பெரட்டி இந்த மாதிரி, அதாவது கசக்குனா உடையிற அளவுக்கு சூடு வரணும். மிதமான தீயை வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இந்த முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது, அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது உடம்புக்கு, அவ்வளோ நல்லது. ஆனாலுமே நம்ம வீட்லேயே முருங்கை மரம் இருந்தால் கூட நம்ம வந்து அடிக்கடி பொரியல், சூப்பு இந்த மாதிரிலாம் வச்சு செய்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனப்படுவோம். ஏன்னா முருங்கைக்கீரை வந்து அந்த ஆஞ்சி எடுக்கிறது தான் கொஞ்சம் வேலை அதிகம். இந்த மாதிரி நம்ம பொடியை அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா சுட சுட சாப்பாட்டோட ஒரு ரெண்டு ஸ்பூன் பொடியை போட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெயோ நெய்யோ சேர்த்து சாப்பிடும்போது வேற லெவலாக இருக்கும். நாம் வறுத்து வச்ச எல்லா பொருளும் ஆறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்த கீரையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கோட லிங்க் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா ஆறி ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா மொத்தமாக போட்டு அரைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். செகண்ட் ரவுண்ட் மீதி இருந்ததையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு இப்போ இதில் அதில் காரம் ஃபஸ்ட்டு நல்லா வந்திருக்கும், இதில் காரம் கம்மியாக வந்திருக்கும். ஸோ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது கூடவே வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். பெருங்காயத்தூளை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நாம் ஃபஸ்ட்லேருந்தே வறுக்க ஆரம்பிச்சதுலேருந்தே உப்பு எதுலேயும் சேர்க்கல. இப்போ பொடிக்கு தேவையான உப்பை நம்ம இது இப்போ சேர்த்துட்டு நல்லா பொடியை வந்து கலந்து கொடுத்துடலாம். அந்த பெருங்காயமும் உப்பும் பொடியோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதனால் நல்லா கலந்து கொடுக்கலாம். முருங்கைக்கீரை கிடைச்சா கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். டடா!